இவ்வளோ தான் எங்களோட சங்கிலி பணிசின்ற வேலை. இப்போ வந்து நாங்கள் அவனில் வச்சு கொள்ளுவோம்.
இதோட வந்து அளவாக சாப்பிடுவோம். என்ன சொல்லுவா, காலமே மந்திரி மேலே சாப்பிடுவோம், மத்தியானம் அரசன் மேலே சாப்பிடுவோம், இரவு பிச்சைக்காரன் மேலே சாப்பிடுவோம். அந்த ஒரு வேக சொல்லுவாங்க.
கறியோட இந்த மனுஷை தொட்டு சாப்பிட்டு சொல்லுங்க, அப்படி நல்ல டேஸ்டியாக இருக்குது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து நான் என்ன உங்களுக்கு சாப்பாடு செய்து காட்ட போறேன்னு சொன்னால் சங்கிலி பணிஸ். சங்கிலி பணிஸ் தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். உண்மையாக என்னென்னு சொல்கிறது எனக்கு தெரியாது. இது வந்து எல்லோருமே கஷ்டம்னு நினைப்பீங்க. இது வந்து சுகமாக செய்து கொள்ளலாம். அதாவது என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஈஸியாக செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக இதே மாதிரி செய்து கொள்ளுங்க. சங்கிலி பணிஸ் எல்லாருக்குமே தெரியும். சங்கிலி பணிசுண்டா உண்மையாக எனக்கு எல்லா பணிசும் பிடிக்கும். இருந்தாலும் சங்கிலி பணிசும் இனியிலியான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இப்போ வந்து நாங்கள் சரி சங்கிலி பணிசை செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி நான் சின்ன வயசில் நின்ற அல்வத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன். அதாவது ஃபுல்லாக காட்ட மாட்டேன். இந்த பார்த்தீங்களா தர்மினிங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நான் கல்யாணம் செய்யறதுக்கு முன்னம் எடுத்த படம். இங்கால பார்த்தீங்களான்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் நிறைச்சி கொண்டு வந்துடுது. இந்த தர்மினிங்க பாருங்க எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களோ? சின்ன வயசில் அந்த பூச்சாடிகளுக்கு இங்கே இது வந்து நான் கொழும்புக்கு போன டைம் எடுத்தேன். அது வந்து கொஞ்சம் மங்கல் என்னுடைய போனில் முந்தி எடுத்து அதை நாங்கள் கழுவினாங்களோ ஒரு ஆசையில். உண்மையாக இது எதுவும் எப்படி முந்தி நான் படியா இருந்தானா இப்போ நான் படியா இருக்கலாம்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கோ, பிரச்சனை இல்லை. ஓகே, அது வந்து நான் ஃபுல்லாக காட்டையில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபுல்லாக அப்புறம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு காட்டுவேன். அடுத்தது வந்து யாருக்கு கொய்யாக்காய் எல்லாம் பிடிக்கும் பார்த்தீங்களா? கொய்யாக்காய் இது வந்து உண்மையாக அந்த நல்ல ஒரு டேஸ்டான தண்ணி பிடியான காய். இதை வந்து இப்போ நாங்கள் எல்லாம் கழுவி வச்சிருக்கிறேன். இந்த நடுவால் இருக்கிற இதை கட் பண்ணி போட்டு, இந்த பின்னுக்கு இருக்கிற இதையும் கட் பண்ணி போட்டு, இது வந்து கலரே அப்படி தான். இது வந்து என்ன சுரண்டி எடுக்கலாது. அதெல்லாம் நாங்கள் போய் வடிவா உறைஞ்சி கழுவிட்டேன். இப்போ வந்து இதை வெட்டி காட்ட போகிறேன் பாருங்க எப்படி இருக்குமா உள்ளுக்குள்ளே. இந்தா பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் மிளகு சீரகம் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் தூள் போட்டுவிட்டு நீங்கள் குலுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்க, இனியான டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் அதான் போட போகிறேன். இப்போ வந்து ஒரு துண்டை சாப்பிட்டு பாவேன். நல்ல இனிப்பாக இருக்கும் உண்மையா. நான் கொய்யாக்காய் பைத்தியம் தான். என்ன இல்லாட்டாலும் கொய்யாக்காய் வந்து நல்லா முத்தினது மாதிரி இருக்கக்கூடாது, இப்படி நல்லா சொப்பியாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. ஓகே, நான் இப்போ சாப்பிட்டு காட்டிக்கணுங்க. பிள்ளைகளெல்லாம் சிரிப்பு காட்டினேன் எனக்கு. என்னன்னா, அம்மா என்னம்மா அந்த கொய்யாக்காயை கொண்டு வச்சு நீங்கள் என்ன சன் காட்டுறீங்களோன்னு அதான் சிரிச்சு கொண்டு நிற்கிறோம். ஆனால் உங்களுக்கு ஒரு இதாக போக மாட்டேன். இப்போ நான் வந்து கொய்யாக்காய் பெருசுன்றபடியாக நான் காட்டணும் மாதிரி இருந்துச்சு. இப்போ காட்டியாச்சு, வட்டியாச்சு, சாப்பிட்டாச்சு. இப்போ இதை வந்து நாங்கள் அப்புறம் சாப்பிட வேண்டியா இனிமேல் நம்ம சீரங்கள்லாம் போட்டு சாப்பிட வேண்டியதான். அது போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் இன்னும். ஓகே, இனிமேல் சாப்பிட்டு கொண்டு உங்களோட கதைக்கிறது தானே நல்ல டேஸ்டியாக இருக்குது. இங்கே வந்தால் நீங்கள் இதை வேண்டிக் கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் இப்போ சொன்ன மாதிரி சங்கிலி பனசை செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்க வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் பட்டன் ஒருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன் நான். அரை கிலோ 500 கிராம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நல்ல கோதுமை மாவாக எடுத்துக்கொள்ளுங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 கிராம் சீனி. இந்த பால் வந்து இந்த கப்பால் ஒரு கப் எடுத்தேன் நான் பால். நீங்கள் ஏதாவது பால் எடுத்துக்கொள்ளுங்க. உப்பு தேவையான அளவு, ஈஸ்ட் வந்து 5 கிராம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நாங்கள் ஒரு பேசின் எடுத்துக்கொள்ளுவோம். பேசினில் வந்து நாங்கள் மாவை போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பேசினில் வந்து மாவெல்லாம் வடிவாக போட்டாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பால் வந்து ரெடியாக இருக்குது. இது வந்து மெல்லிய என்ன இளம் சூட்டு தண்ணியாக இருக்க வேணும். மெல்லிசா சுட்டா சரி. இப்போ அதுக்குள்ளே வந்து நாங்கள் சீனியையும் ஈஸ்டையும் போட்டு வடிவாக கலக்குவோம். ஈஸ்டையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து எங்களுக்கு பாலில் வந்து ஈஸ்ட்டும் சீனியும் நல்ல வடிவாக எங்களுக்கு கரைஞ்சிட்டுது. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த சீனியெல்லாம் பாருங்க கரைஞ்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதை இந்த மாவுக்குள்ளே ஊற்றி கொள்ளுவோம். இந்த பாலை ஊற்றுறதுக்கு முன்னாடி பட்டர் சொல்ல மறந்துட்டேன். நான் பட்டரில் இந்த ஒரு கரண்டி போட்டுக்கொள்கிறேன் பாருங்க. ஒரு கரண்டி போட்டுக்கொள்கிறேன். இதை வந்து வடிவாக நாங்கள் ஒருக்கா மாவுக்குள்ளே பிணைஞ்சு விடுவோம். இந்த கட்டு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளுவோம். இதை வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். இப்போ வந்து நாங்கள் பட்டர் எல்லாம் கலந்தாச்சு. இதுக்குள்ளே வந்து நாங்கள் இந்த பாலுக்குள்ளே வந்து ஈஸ்டும் சீனியும் கலந்துருந்தோம் தானே, அதை விட்டு கொள்ளுவோம். இதையும் வடிவாக கலந்து கொள்ளுவோம்.
இனிமேல் நாங்கள் காணாததுக்கு எங்களுடைய பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு அளவளவாக விட்டு பிணைஞ்சு கொள்ளுங்கோ. இறுக்கி குழைக்கக்கூடாது, கொஞ்சம் இலக்கமாக குழைச்சாதான் எங்களுக்கு நல்லா சொப்டாக வரும் பனஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக குழைச்சி எடுத்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா சொப்டாக இருக்க வேணும். ஓகே, இதை வந்து நாங்கள் இன்னும் ஒரு அமர்த்தி குழைக்கிறதுக்கு இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றுவோம். இதில் வந்து நாங்கள் இனிமேல் வடிவாக அமர்த்தி குழைக்க வேணும். ஒரு 5 நிமிஷமாவது அமர்த்தி குழைக்க வேணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பட்டர் வந்து கஜிக்கு கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டர் எடுத்தாச்சு. பட்டர் நல்ல வடிவாக இந்த மாவுக்கு மேலேயும் பூசிட்டு வடிவாக அமர்த்தி குழைக்க வேண்டியதான். எவ்வளோ குழைக்கலுமோ அவ்வளோத்துக்கு குழையுங்கோ, பிணைஞ்சு குழையுங்கோ. அப்போ தான் எங்களுக்கு மனசு வந்து நல்ல வடிவாக வரும் பொங்கி. இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் அமர்த்திட்டோம், மாவெல்லாம் போட்டு பிணைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த மாதிரிக்கு மடிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக நாங்கள் மாவெல்லாம் குழைச்சி நல்லா நீட்டாக வச்சாச்சு. இப்போ வந்து நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சமாக பட்டர் பூசிக்கொள்வோம். இந்தா நல்ல வடிவாக நீங்கள் பட்டர் பூசிக்கொள்ளுங்க. இப்போ வந்து நல்ல வடிவாக பட்டர் எல்லாம் பூசியாச்சு. இப்போ வந்து நாங்கள் இந்த மாவை தூக்கி அதுக்குள்ளே வைக்கணும். இந்த மாவை வந்து நாங்கள் இப்படியே வச்சுட்டு இதுக்கு பிறகு நாங்கள் ஒரு பொழுத்தினால் இந்த இப்படி இறுக்கி மூடி விட வேணும். இது இப்படியே சரியாக அரை மணித்தியாலம் இருக்க வேணும். அரை மணித்தியாலத்துக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் பன்ஸுக்கு தேவையானதுக்கு மேலே பூசுறதுக்காக சீனி பானி காய்ச்சி கொள்வோம். இல்லை இந்த கரண்டியால் 2 கரண்டி சீனி போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொள்வோம். இதை வந்து அடுப்பு ஒன் பண்ணி போட்டு இதை வந்து நாங்கள் அந்த சீனி கரையிற மாதிரிக்கு காய்ச்சினா சரி.
பார்த்தீங்கன்னா சீனி எல்லாம் கரைஞ்சிட்டு பாருங்க. கையால் தொட்டு பார்த்தா அந்த ஒட்டு பதமாக இருந்தால் சரி, சும்மா ஒட்டு பதம், வெறும் ஒட்டு பதம் தான். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை இப்பாடி கொள்ளுவோம். ஓகே, இது எங்களுக்கு ரெடி ஆயிடுது. இப்போ வந்து நாங்கள் மனுஷ குழைச்செடுப்போம். இப்போ வந்து எங்களுக்கு அரை மணி நேரம் ஆயிடுது. பார்த்தீங்களா எப்படி கொஞ்சமாக கீழே வச்ச ஒரு சின்ன உருண்டையாக இப்போ வந்து பொங்கி நல்ல வடிவாக எங்களுக்கு வந்துடுது பாருங்கோ. ஓகே பாருங்கோ எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ வந்து நாங்கள் கையுக்கு வந்து ஒரு பட்டர் கொஞ்சம் பூச போகிறேன். பூசிட்டு இதை வந்து மெல்லமாக எடுக்க போகிறேன். இதை வந்து கொஞ்சமாக மாவை தூவி கொள்கிறேன். நாங்கள் சரியாக ரெண்டாக அப்படி வெட்டி கொள்வோம். இதில் ஒன்றை இங்கால வைப்போம். வச்சுட்டு இந்த ஒன்றில் திருப்பி கொஞ்சம் மாவை தூவிக்கொள்வோம். இதை வேணும்போது நாங்கள் திருப்பி வடிவாக உருட்டி எடுக்கவும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி உருட்டி எடுக்க வேணும். உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். இப்போ இதை வந்து நான் சின்ன சின்ன கட் பண்ண போகிறேன். எங்களோட மனசுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுப்போம். ஓகே, எல்லாம் கட் பண்ணி போட்டேன். இப்போ வந்து திருப்பி இதை நாங்கள் ரவுண்ட் ஷேப்பில் இதில் வச்சு கொள்வோம். இந்தா இங்கே அள வைப்போம். இப்போ திருப்பி எங்களுக்கு பட்டர் காணாட்டா கொஞ்சம் பட்டரை பூசிக்கொள்கிறேன் கைக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாதையிலே எனக்கு 2, 4, 6, 8 உருண்டை வந்திருக்கு. இப்போ வந்து மற்றதையும் நாங்கள் உருண்டி எடுத்துக்கொள்ளுவோம். திருப்பி மாவை கொஞ்சம் தூவிட்டு இதை வந்து வடிவாக உருட்டி எடுப்போம்.
பாருங்க, உருண்டை எல்லாம் வடிவாக எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ வந்து நாங்கள் தட்டுக்கு வந்து பட்டர் பூசிக்கொள்கிறேன். நீங்கள் எண்ணெயையும் விடலாம், விடுறேன்டா நான் பட்டர் தான் பூசுகிறேன். இப்போ வந்து நாங்கள் வடிவாக ஒருக்கா மாவை வடிவாக தூவி விடுவோம் இந்த உருட்டுற கட்டைக்கு. ஓகே, இப்போ வந்து நாங்கள் ஒரு உருண்டி எடுப்போம். உருண்டை எடுத்து இப்படி உருட்டி எடுக்க போகிறோம். சங்கிலி மனசுக்கு இப்படி தான் உருட்டி எடுக்கிறது. பாருங்க, இது வந்து மாவு வந்து கொஞ்சம் கூட போட்டிங்கன்னு சொன்னால் திருப்பி பட்டரில் கொஞ்சம் திருப்பி மாவை கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு பட்டரில் கொஞ்சம் எடுப்போம். பட்டரில் எடுத்து திருப்பி கஜிக்கு கொஞ்சம் பூசுவோம். இந்த ரெண்டா அந்த மாவில் வந்து மாத்தன்மையாக இருக்காது. அதனால் பட்டர் கொஞ்சம் பூசினோம்னா கொஞ்சம் எங்களுக்கு நீட்டாக வந்துடும். பார்த்தீங்களா எப்படி எடுத்துட்டேன் சங்கிலி பனசுக்கு. இது இப்போ வடிவாக திருப்பி பொங்கி கொண்டு வரும். திருப்பவும் நாங்கள் சுற்றி கொண்டு வரவும் சங்கிலி பனசு வந்து வடிவாக பொங்கி கொண்டு வரும். பார்த்தீங்களா எவ்வளோத்துக்கு நீங்கள் கொஞ்சம் நீட்டாக எடுக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் சுற்றி கொள்வோம் சங்கிலி பனசை. இந்தா இப்படி ஒருக்கா சுற்றுங்கோ, இப்படி ஒருக்கா சுற்றி போட்டு இதை வந்து இப்படி சுற்ற வேண்டியதான். இந்த ஒரு கொஞ்சம் முடாவளி விட்டு சுற்றினீங்கன்னா இப்போ இந்த பொங்கி கொண்டு வர எங்களுக்கு நீட்டாக வரும். பாருங்க, இதை வந்து ஒட்டவும் இப்போ இப்படியும் வைக்கலாம். இந்தா இதை வந்து கொஞ்சம் ஒட்டி விட்டீங்கன்னா சரி, உங்களை வந்து எங்களுக்கு சங்கிலி பனசின்ற வேலை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை எடுத்து தட்டுக்கு வைப்போம். பார்த்தீங்களா இப்படி நடுவில் வைக்கணும். அப்போ தான் எங்களுக்கு இந்த திருப்பியும் கொஞ்சம் பொங்கி கொண்டு வரும் தானே, வரைக்குள்ளையும் நல்ல சேப்பாக வரும். நம்ம அடுத்த உருண்டையையும் இந்த கிடக்கிற மாங்களுக்கு காணும். பார்த்தீங்களா இப்படி உருட்டுற நண்டு. இந்த கை வேலை தான் பெரிய வேலை, நீட்டாக உருட்டணும். இது வந்து பட்டர் காணான்னா நாங்கள் பட்டரை திருப்பியும் கைக்கு கொஞ்சம் பூசி போட்டு வடிவாக உருட்ட வேண்டியதான். மாத்தா நிறைய ஒன்று மண்டியில் நீங்கள் பட்டரும் போட்டு உருட்டி எடுக்கலாம். சூப்பராக வந்துருக்கு பாருங்க. சங்கிலி பனசுக்கு இப்படி எவ்வளோத்துக்கு இதாக எடுக்கிறோமோ எங்களுக்கு சங்கிலி பனசு கொஞ்சம் நல்லா சுத்தாக வரும். இப்போ பார்த்தீங்களா காணும் எனக்கு. இப்போ திருப்பி இதை இப்படி வளைச்சி போட்டு இப்படி ஒரு வளைவு இந்தா கொஞ்சம் விடவழி விட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பொங்கி கொண்டு வர கொஞ்சம் நல்ல இதாக வரும். பாருங்க இப்போ வந்து பொங்கும் பாருங்க. வா இப்படி கொஞ்சம் விடவழி விடுறேன் தானே, அந்த மாதிரி பொங்கி கொண்டு நிற்கும் வந்து. ஓகே, இதை வந்து இந்த பக்கம் வைப்போம். ஓகே, இப்போ வாங்க மற்றதை எடுத்து உருட்டுவோம். எங்களுக்கு இதில் மாவே தூவ தேவையில்லை. இந்த இதில் கிடக்கிற மாவையே எங்களுக்கு மாவே காணும். பார்த்தீங்களா எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்களோ? இதான் அந்த பனசை வந்து நாங்கள் முதலே புளிக்க வைக்கிற காரணம் இதுதான். அந்த கொஞ்ச நேரம் அதை அரை மணித்தியாலம் வச்சோம்னு சொன்னால் இப்படி எங்களுக்கு உருட்ட சுகமாக இருக்கும். வைக்காம உடனே செய்தெடுக்கல அது மாவே. பார்த்தீங்களா எப்படி வருது அந்த சங்கிலி பனசு? சூப்பரோ சூப்பர். இந்தா எப்படி எவ்வளோ நீளமாக எடுத்து போட்டு பார்த்தீங்களோ? இது கொஞ்சம் நீளமாகவும் வந்துடுச்சு. எனக்கு கொஞ்சம் பட்டர் கொஞ்சம் பூசணும். என்ன சொன்னால் கை வந்து ஒட்டக்கூடாது. இந்த மா வந்து மாவாக இருக்கக்கூடாது. இந்த மாவே எங்கட திருப்பி வந்து நாங்கள் போடுற கோதுமமாக இருக்கக்கூடாது, இல்லை சைனிங்காக இருக்க வேணும். இப்போ பாருங்க திருப்பியும் சங்கிலி மனசுக்கு பார்த்தீங்களா இப்படி ஒட்டி விட்டா சரி. இப்போ திருப்பி இதை தூக்கி இப்படி இங்கே வைக்க போகிறோம். கொஞ்சம் தள்ளி வைக்கணும். பாருங்க இப்போ அந்த சரியான இலையானமாக தான் பிரச்சனை. அடுத்த உருண்டையும் எடுத்து இப்படியே செய்ய வேண்டியது. அந்த நான் மாவுன்னு தூவையில் கிடக்கிற மாவே எனக்கு காணும். இப்போ வந்து இதுவும் எங்களுக்கு செய்து முடிஞ்சுது. பாருங்க வடிவாக ஒட்டி விட்டுட்டு இந்த பக்கம் வைப்போம். இதில் வந்து 4 தான் இந்த தட்டில் வைக்கலாம். பாருங்கோ இனிமே வந்து இதை வந்து சரியாக மூடி விட போகிறோம். மூடி விட்டுட்டு இதை வந்து பாருங்க வடிவாக நீட்டாலாம் செய்துட்டோம். இனிமே வந்து இதை மெல்லிசா நாங்கள் இப்படியே துணி போட்டு மெல்லிசா மூடி விடுவோம். ஒரு 40 நிமிஷத்துக்கு பிறகு இதை எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் அவங்கள வச்செடுப்போம். பாருங்க வந்து வடிவா வந்து எங்களுக்கு சங்கிலி மனசு சரியான இதில் வந்துடுது பொங்கி. பார்த்தீங்களா எப்படி சின்ன நான் வச்சேன்னா என்ன மாதிரி இதை பார்த்தீங்களா சூப்பராக எங்களுக்கு பொங்கி வந்துடுது. எல்லாம் வடிவா பொங்கி வந்துடுது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு அங்கால மற்ற தட்டுலேயும் வச்சுக்கேன்னு சொன்னால் என்ன அவன் வந்து சின்னன் தான் என்னுடைய அவன். அதால் மாறி மாறி தான் அப்படியும் தட்டுலேயும் வச்சு இப்படியும் தட்டுலேயும் வச்செடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி இதுக்கு மேலே மூடினா தான் சீலை அது வந்து பொங்கேக்குள்ள ஒட்டு மண்டுட்டு நான் அதை உடனேயே கொஞ்சம் தலை எடுத்துட்டேன். எடுத்துட்டு மேலால பொலித்தீன் ஒன்று போட்டிருந்தேன். பொலித்தீன்லேயே முட்டு படிச்சேன்னா இந்த பொங்குற தன்மை இருக்குதானே, இந்த பொலித்தீன்களில் ஒட்டுப்பட்டால் அது மனசு வந்து உள்ளே போயிடும். அதனால பிறகு நாங்கள் ஒரு மேலால் ஒரு சருவ சட்டி மாதிரி பெருசாக அப்படி அதை மூடி வச்சு எடுத்துறேன். நான் இப்போ வந்து நல்ல வடிவாக எல்லாம் அதெல்லாம் எடுத்து விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த சீனிப்பானை காய்ச்சி இருந்தேன் தானே, அந்த சீனிப்பானை அதை இப்போ மேலால் பனசுக்கு மேலால் அந்த பனசுக்கு நோவாத மாதிரி பூசுவோம். பனசுக்கு வந்து நோவக்கூடாது, அந்த மாதிரிக்கு பூசி எடுப்போம்.
பாருங்க, இப்படி எல்லாத்துக்கும் பூசுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நான் பூசிட்டேன். எங்களுக்கு இப்போ இது ரெடி ஆகிட்டு இதுக்கு மேலால் கொஞ்சமாக சீனி தூவ போகிறேன். ஓகே, இது வந்து இதுக்கு மேலால் கொஞ்சமாக சீனி தூவி கொள்வோம். பாருங்க, சீனியெல்லாம் தூவியாச்சு. இனிமேல் வந்து நாங்கள் இதை மெல்லமாக கொண்டு போய் அவனில் வச்சிருப்போம். வச்சு எப்படி போய் வருதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் அவனில் வச்சு கொள்ளுவோம். பார்த்தீங்களான்னு சொன்னால் என்ன இதில் விட்டுருக்குறான்னு சொல்லி காட்டுறோமா. இந்த 140 பாகை. அடுத்தது வந்து மேலும் கீழும் நடுவில் வேகிற மாதிரி விட்டு, சாரி மேலும் கீழுமா, இது பானுக்கு தான் மேலும் கீழும் நடுவுக்குள்ள, இது வந்து மேலும் கீழும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிமிஷம் வந்து 30 நிமிஷத்தில் விட்டுருக்குறோம். காணாட்டா நாங்கள் கூட்டி குறைக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாங்கள் வடிவா சூடு ஆயிட்டு கிடையாது. நாங்கள் ஒரு சூச்சை நிப்பாட்டி போட்டு வைப்போம். பார்த்தீங்களோ, இந்தா எப்படி இருக்குது, நல்ல வடிவாக பொங்கி வந்திருக்கு. பார்த்தீங்களா? இவன் வந்து இப்படியே தள்ளிட்டு இனிமேல் இது வந்து சரியாக 45 நிமிஷம் இருக்க வேணும். இந்த பனசு வந்து மெல்லிய சூட்டில் தான் எங்களுக்கு வேக வேணும். 45 நிமிஷத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் எல்லாம் என்னன்னு சொல்கிறது, எல்லாம் வேகிட்டு வந்து பார்ப்போம். வாவ், நல்ல வடிவாக வேகிட்டு பாருங்கோ. எங்கட சங்கிலி பன்ஸ் சரியான சூடு. இப்போ நாங்கள் ராக்கி கொள்வோம். பார்த்தீங்களா? இன்னும் விட்டா இப்போ வந்து கருவி போடும். பார்த்தீங்களா சங்கிலி பனசை சரியாக சுடுவுது. பார்த்தீங்களா சங்கிலி பனசை எப்படி என்று சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு. பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றது வந்து பொங்கு பொங்கு பொங்குண்டு பொங்கி போய் கிட பாருங்க. இனிமேல் இதைத்தான் வைக்க போகிறேன், இப்போ அடுத்த தரம் வைக்க போகிறேன். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம். இப்போ இதை வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா வழியால் எடுத்துருவோம். இந்த பாருங்க, கத்தியாலாம் எடுக்கிறேன். பாருங்க, எங்களுக்கு சூப்பராக வந்திருக்கு சங்கிலி மனசு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துக்கொள்ளுவோம். சரியான சூடு மாதிரி கிடக்குது. பார்த்தீங்களா? வா, சூப்பராக இருக்கு எங்களுக்கு.
பாத்தீங்களா சங்கிலி பனசை எப்படி அழகா வந்திருக்குன்னு பாருங்க. சங்கிலி பனஸ் உண்மையா அந்த வேலை சங்கிலி பனஸ் வந்திருக்கு. இப்போ நான் மற்றதையும் வச்சு கொள்ள போறேன். நான் உள்ள கிட்ட கொண்டு வாங்க ஒருக்கா. உண்மையா சங்கிலி பனசண்டா சங்கிலி பனசான். ஆனா இது வந்து கொஞ்சம் ஆறணும். உங்களுக்கு சொப்ட் காட்டுறேன்னு சொன்னா ஆறணும். இது வந்து எல்லாம் வடிவா கொஞ்ச நேரம் ஆறட்டுக்கும். இதை வந்து நாங்கள் திருப்பியும் மூடி வச்சுடுவோம் ஆறட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் அடுத்த சங்கிலி பனசை கொண்டு போய் அவங்கள வச்சுக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இந்த பனசுக்கு வந்து ஆறுறதுக்கு முன்னம் பட்டர் பூசிக்கொள்ளணும் நாங்கள் மேலால். அப்போ தான் எங்களுக்கு அந்த சைனிங்காக இருக்கும் பனசு வந்து. பாருங்க, பட்டரை வந்து வடிவாக பூசிக்கொள்ளுவோம். இந்த சைனிங்கை பார்த்தீங்களா? பூசினா தான் எங்களுக்கு சைனிங்காக இருக்கும். அந்த சூட்டோட பூச போகணும். அப்போ தான் அந்த சைனிங் வந்து நல்ல பனசுன்னு சொல்லி ஒரு இதாக இருக்கும். அப்படி சைனிங்காக பார்த்தீங்களா என்ன மாதிரி சைனிங்காக இருக்குன்னு சொல்லி. ஓகே, எங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து சூடு ஆறுறதுக்கு முன்னம் பட்டரை பூசிக்கொள்ளுங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு பக்கமாக நாங்கள் மூடி வைப்போம். இப்போ வந்து நாங்கள் அடுத்த சங்கிலி பனசை கொண்டே உள்ள வச்சுக்கொள்வோம். இப்போ நாங்கள் இதையும் வச்சுக்கொள்வோம். இந்த பனசையும் வச்சு விடுவோம். எப்படி வேகுதுன்னு சொல்லி வேகினதுக்கு பிறகு நாங்கள் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து போட்டு மூடி விடுவோம். சேர்த்து எடுத்து போட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிப்போம். இப்போ வந்து நாங்கள் எல்லா பனசும் செய்து எடுத்துட்டோம். பார்த்தீங்களா? இப்போ வந்து அவரும் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்கிறார். பார்த்தீங்களோ? இந்த அதுக்குள்ள 2-3 மனசுக்கிட்ட எல்லாம் சாப்பிட்டுட்டோம். நம்ம என்னென்னு சொன்னால் ரக்க ரக்காவைக்கு இது சாப்பிடுற மாதிரி இருக்கிறதுக்கு இருந்தாலும் டக்குன்னு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் பிளேன் டீ மாற்றி நல்லா ரெடியாக இருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு மனசு எந்த மனசோடு என்றாலும் உரைப்பு குழம்பு தேவை. அதால் என்ன குழம்பு எடுத்து வச்சுக்கிறேன்? மீன் குழம்பு. பார்த்தீங்களா? எனக்கு இங்கே மீன் குழம்பு எடுத்து வச்சுக்கிறேன். மதியம் எங்களுக்கு நாங்கள் சமைச்ச மீன் குழம்பு. இது வந்து எங்களுக்கு நைட் சாப்பாடு. பார்த்தீங்களா? சூப்பராக சங்கிலி பணம் செய்துட்டேன். இவரை கேட்போம், உண்டைக்கு இந்த இது நான் செய்தது எப்படி இருக்கணும் கேட்டுட்டு சாப்பிட வைக்கணும்.
இல்லை, செய்தது வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது,
இப்படி செய்வேன் எதிர்பார்க்கல.
இந்த பான் மாதிரி தான் இப்படி வேறு மண்டே எதிர்பார்க்குறேன். ஆனால் ஓகே, எல்லாம்
இப்போ இனிமேல் ஒவ்வொரு ஒரு மனுஷா உங்களுக்கு செய்து போட போறோம். என்ன
செய்து போடுவோம். நாங்கள் முக்கியமாக ஒரு புது அவன் ஒன்று வாங்கணும்.
என்னன்னு சொன்னா எங்களுக்கு இந்த அவன் வந்து சரி வருது இல்லை, சின்னனா இருக்கு, டக்கு டக்குன்னு செய்து எடுக்கலாமே இருக்கு.
சின்ன நாக்கடை கொஞ்சம் சின்ன.
இப்ப பாருங்க, இப்ப ஒருக்கா கொண்டே வச்சா அதுக்கு 45 நிமிஷம், திருப்பி கொண்டே வைக்க 45 நிமிஷம், இப்படி இப்படி 3-4 தரம் வைக்க வைக்க 45 45 நிமிஷம்னு சொல்லி முடிக்கத்தான் நாங்கள் வீடியோ செய்ய வேண்டியா இருக்கு. அதோட மனசுக்கு வந்து நாங்கள் எல்லாம் குழைச்சு அதுக்கு ஒரு அரை மணி நேரம் சொல்லி திருப்பி ஒரு 45 நிமிஷம் சொல்லி இப்படியே கொஞ்சம் போயிடும் அதுக்கு சாய். அதனால இந்த ஒரு மாதிரிக்கு நாங்கள் சங்கிலி பணம் செய்துட்டோம். வீட்டுல செய்து சாப்பிடுறோம், சந்தோஷம்,
ஆனால் சங்கிலி வந்து கடையை விட தராமா.
சூப்பரா இருக்கு. இப்போ வாங்க காட்டுவோம், இப்போ சொப்டா காட்டுவோம்.
இந்தாங்கோ சொப்டே பாருங்க, எப்படி சொப்டியா இருக்குன்னு பாருங்க. இந்த கொஞ்ச நேரம் ஆற வைக்கணுமா, நல்ல சொப்டா இருக்கு. இந்தா இந்த பின்னுக்கெல்லாம் நல்லா வேகி பார்த்தீங்களா எப்படி சொப்டா இருக்குன்னு சொல்லி. சூப்பருங்க, நல்ல சூப்பராக இருக்கு. இப்போ வந்து நாங்கள் இந்த இங்கால பின்பக்கமெல்லாம் நல்லா வேகிட்டு ஒருக்கா வந்து இந்த மாதிரி இந்த பாருங்க,
ஆனால் இது நல்ல பதம். அப்படி இது கறின்னு சொல்லக்கூடாது, இதுதான் பதம் மனசுக்கு.
நல்ல பதம். இந்த இங்க பாருங்க சொப்டை பாருங்க, சொப்டண்டா சொப்தான். இந்தா விடவே இந்த பாத்தீங்களா சொப்டை சூப்பரா வந்து இது வந்து கருவே இல்லை, ஆனா அதுக்கு நல்ல கலரா வந்துட்டு என்ன. இப்போ வந்து பாருங்க சங்கிலி மனுஷன் அர்த்தத்தை பார்க்க போறோம்னா இந்தா எப்படி சங்கிலி மனுஷன் செய்த நானும் அந்த மாதிரி கெடுத்தாச்சு பாத்தீங்களா. சூப்பரான பஞ்சு போல எங்களுக்கு சங்கிலி மனுஷன் வந்திருக்கு. இப்போ வந்து நாங்க சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடுவோம்.
நான் வந்து கறியோட சாப்பிட போறேன். எனக்கு வந்து கொஞ்சம் கறின்னா நல்லா இருக்கு.
இல்லை, நானும் கறியோட சாப்பிட போகிறேன். இப்போ ஒரு பிளேண்டியோட கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அடுத்ததாக கறியோட சாப்பிடுவோம்.
இங்கே உள்ள பிச்சுக்கிறாங்க இல்லை நல்ல பஞ்சாகிறது பாருங்க, அது பஞ்சாக்குறாது.
நல்ல சுவையாக இருக்குது. என்ன சொன்னால் நல்ல மாயெல்லாம் போட்டு நல்ல இனிப்பெல்லாம் போட்டு
ம் ம்
சூப்பர்.
ம் சொப்டை பார்த்தீங்களா? சொப்டை
கடை கடை என்ன கடை கடை தோத்து போகணும்.
சொப்டன்னா நல்ல சொப்தான்.
நல்ல சுவையாக இருக்குது அந்த மேலே.
இந்த குழம்போடு சாப்பிட்டு சூப்பராக இருக்கு. உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்குது.
ம்
நாங்கள் வந்து எங்களை தம்பி குட்டியும் முதல் சாப்பிட்டார், இருந்தாலும் இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிறதுக்காக தான் ஓடியாங்க தம்பி.
வாங்க முடியும். ஓ, அப்பா தீர்த்தி வரணுமா?
உண்மையாக நல்ல டேஸ்டாக இருக்குது. இங்கே இந்த மனசோட இருக்கா தொட்டு காட்டுவோம் உங்களுக்கு. இந்த இந்த மனசோட தொட்டு சாப்பிட்டு பாருங்க.
நீங்கள் வீட்டில் இருக்கிற கறிகள் என்ன கறியாக இருந்தாலும் இப்படி ஒரு மனசோட சாப்பிட்டு பாருங்க, என்ன சுவையாக இருக்கும்.
மனசோட இந்த மனசோட கறி நம்ம இந்த மாறி மாறி சொல்ல கறியோட இந்த மனசை தொட்டு சாப்பிட்டு சொல்லுங்க, அப்படி நல்ல டேஸ்டாக இருக்குது. என்ன கறியோடையும் சாப்பிடலாமே, நான் குழம்பு கறியோட மனசு.
மனசுக்கு நல்ல பாவக்காய் வைத்தங்க பழங்கறி எல்லாம் தரமாக இருக்குமா?
நீங்க சாப்பிடல ஒரு மனுஷன் சாப்பிட முடியலையே.
சரி, நான் சாப்பிட போறேன். தம்பி பார்த்தோன்னு நிற்கிறான். தம்பி வரானா?
ஓடியாங்க தம்பி. எங்க தம்பி பார்த்து நிற்கிறான் வேண்டாம் என்ன தம்பி குடிக்கல ஆகக்கூடாது. தம்பி சாப்பிட்டான் நினைக்கிறேன்.
தம்பி சாப்பிட்டே வேறு.
அவர் வந்து வீடியோக்கு வர்றாரு இல்லை இப்போ.
ஓகே,
உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு. இனிமேல் சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிக்கிறக்காக தான் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சாங்க. இனிமேல் ஆறுதலாக சாப்பிட வேண்டியதுதான். எங்களுக்கு நைட் சாப்பாடு தான். அப்படி என்ன இன்றைக்கு எங்களுக்கு நைட் சாப்பாடு.
இதுதான் நைட் சாப்பாடுண்டேக்கா.
மெல்லிய இனிப்பும் போட்டு ஒரு பிளேன் டீ மாத்தியாச்சு.
இதோட வந்து அளவாக சாப்பிடுவோம். என்ன சொல்ற, காலமே மந்திரி மேலே சாப்பிடுவோம், மத்தியானம் அரசன் மேலே சாப்பிடுவோம், இரவு பிச்சைக்காரன் மேலே சாப்பிடுவோமா. அந்த ஒரு ஆக சொல்லுவாங்க. அப்படியே அளவாக சாப்பிட்டா சரி.
சாப்பிட சாப்பிட ஆசையாக தான் கிடக்கு. அப்படி சாப்பிட்டா கிடக்கு மனசு. சூப்பராக வந்திருக்கு. நான் எதிர்பார்க்க இல்லை எல்லா மனசும் செய்வேன்னு சொல்லி. இப்படித்தான் எல்லாம் செய்து செய்து பழகணும். கிடக்கிற எந்த சின்ன அவனாலும் கிடக்கிறத வச்சு ஒரு மாதிரி செய்துட்டேன் நான்.
ம்.
சூப்பர். நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். எதுவும் கேட்குறீங்களா?
ஓகே.
ஓகே. இனிமே தம்பி வந்து சாப்பிட்டான்னு இருந்தாலும் அவன் தெரியாது, கொஞ்சம் விளையாட்டு குணத்துல சிரிச்சு கொண்டிருக்கிறாங்கல்ல. ஓடியாங்க ஓடியாடா என்னண்டு பட்டும் பந்தும் விளையாடி விளையாடி தீத்தி விடட்டும் அந்த நாக்கு.
பட்டும் பந்தும் விளையாட.
அவருக்கு இந்த குழம்பு கண்டுட்டேன், அதை அவருக்கு பிளேன் டீ மாற்றி வச்சுக்கிடாது. அதை சின்ன அகல்லானே டெய்லி சாப்பிட்டு கொண்டிருக்கணும். ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.